ராமநாதபுரத்தில் கட்டி முடித்து திறக்கப்படாமல் இருக்கும் பட்டாலியன் குடியிருப்பு பகுதிகளை ஐந்து நாட்களாக மழைநீர் சூழ்ந்துள்ளது. சமீபத்தில் கனமழையால் ராமநாதபுரத்தில் எழுபத்தி ஒன்பது ஏக்கர் நிலத்தில் புதிதாக கட்டப்பட்ட பனிரெண்டாவது பட்டாலியன் படை குடியிருப்பு பகுதிகள் தனித்தீவாக மாறியுள்ளன. கட்டி முடிக்கப்பட்டு மூன்று ஆண்டுகள் ஆகியும் குடியிருப்புகள் திறக்கப்படாமல் உள்ள நிலையில் அங்கு இடுப்பளவுக்கு மேல் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. தொண்ணூறு கோடி ரூபாயின் செலவில் கட்டப்பட்ட போலீசார் குடியிருப்பை திறந்து வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
ரூபாய் இன்றைக்கு தண்ணீரில்
ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்க ஐடி கம்பெனிக்கெல்லாம் போக வேணாம். இங்க ஒருத்தர் ஒரு ஏக்கர்ல ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
மிதக்கிறது. இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். ஒன்று, பட்டாலியன்களுக்கு அந்த வீடுகளை பிரித்து கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் பொதுமக்களுக்காவது அந்த வீடுகளை பிரித்து கொடுக்க வேண்டும். ராமநாதபுரம் நகரத்தில் ஏராளமான மக்கள் வீடுல சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு குறைந்த கட்டணத்தில் அந்த வீடுகளை பிரித்து கொடுத்தால் கூட பயன்படும்.